தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் உத்தராயண புண்ணிய காலம், ருது வசந்த ருது. வர்த்தமானம் காப்பு. சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தைந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து மூன்று, கொல்லம் ஆயிரத்தி நூற்று தொன்னூற்று ஒன்பது. பஞ்சாங்கம் நாள் வைகாசி இருபத்தி எட்டு பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. திதி வளர்பிறை சதுர்த்தி திதி மாலை ஆறு மணி பதினெட்டு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் பஞ்சமி திதி. நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம் இரவு பதினோரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் ஆயில்யம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். நாம யோகம் துருவம் முப்பத்தி இரண்டு நாளிகை நாற்பத்தைந்து வினாளிகை. கரணம் வணிசை பன்னிரண்டு வினாளிகை. பத்திரை முப்பத்து ஒரு நாளிகை இரண்டு வினாளிகை. அகஸ் முப்பத்து ஒரு நாளிகை முப்பத்து நான்கு வினாளிகை. தியாஜியம் இரண்டு நாளிகை இருபது வினாளிகை. சிரார்த்த திதி வளர்பிறை சதுர்த்தி திதி யோகினி தென்மேற்கு தெற்கு நேத்திரம் ஜீரோ ஜீவன் அரை. ரிஷபராசி அல்லது ரிஷப லக்ன இருப்பு நாற்பத்தி எட்டு வினாளிகை. தஞ்சாவூரை மத்திய ஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்து மூன்று நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்து ஒரு நிமிடங்கள். இன்றைய தினம் சுப முகூர்த்த தினமாக காணப்படுவதால் நல்ல நேரம் பார்த்து சுப முகூர்த்த செயல்கள் செய்யலாம். இன்றைய தினம் சதுர்த்தி விரதம் மேற்கொண்டு விநாயகப் பெருமானை வழிபாடு செய்து நலம் பல பெறலாம். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம் தாயார் ஆதரவு, காரிய வெற்றி, பயண அனுகூலம். ரிஷபம் காரிய வெற்றி, குடும்பத்தினர் ஆதரவு, மகிழ்ச்சி. மிதுனம் தைரியம் கூடும், காரிய வெற்றி உண்டு, திடமனம் மேன்மை உண்டு. கடகம் பலம் பொருந்தியவராக காணப்படுவீர்கள், திறமையுடன் செயல்படுவீர்கள், செல்லும் இடங்களில் சிறப்பும் உண்டு. சிம்மம் நிம்மதி, சயன சுகம், லாபம், அரசாங்க அனுகூலம். கன்னி லாபம் கூடும், அதிர்ஷ்டம் வேலை செய்யும், எதிர்பாரா யோகமும் உண்டு. துலாம் பெற்றோர்கள் ஆதரவு உண்டு, உடல் ஆரோக்கியம் கூடும், புகழ் கூடும். விருச்சிகம் புகழ் கூடும், உடல் ஆரோக்கியம் பெறும், வாழ்க்கை துணைவர் அனுகூலமும் உண்டு. தனுசு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் காணப்படுவதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். மகரம் வாழ்க்கை துணைவர் ஆதரவு உண்டு, காரிய வெற்றி உண்டு, தாயார் ஆதரவு உண்டு, வாகன யோகமும் உண்டு. கும்பம் நண்பர்கள் ஆதரவு உண்டு, புகழ் பெறும் அமைப்பும் உண்டு, வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். மீனம் புகழ் கூடும், பிள்ளைகள் முன்னேற்றம் காண்பர், தைரியமான செயல்பாடு உண்டு, அனுகூலம் தரும் நல்லதொரு நாள்.
சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, பகல் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, பகல் பன்னிரண்டு மணி முதல் மூன்று மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை. இரவு யமகண்டம் இரவு மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. குளிகன் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. கரணன் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. காலன் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் கிழக்கு தென்மேற்கு. பரிகாரம் தயிர். காலை ஒன்பது மணி பன்னிரண்டு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, பகல் பன்னிரண்டு மணி முதல் இரண்டு மணி வரை, மாலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, இரவு பத்து மணி முதல் பதினோரு மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு நகைகள் வாங்க, ஆடை உடுத்த, கடை திறக்க போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.